முடி கொட்டாமல் முடி நல்லா அடர்ந்து நல்ல நீளமாக நல்ல காடு மாதிரி வளர்கிறதுக்கு இதை மட்டும் செஞ்சாலே போதும். முடி கொட்டுறது பிரச்சனை வந்து உடனே நின்றுடும். முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். முடி வந்து நல்லா அடர்த்தி ஆகும். முடி வந்துட்டு சீக்கிரமாக கொட்டவே கொட்டாது. முடி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். முடி நிறைய கொட்டுதுன்னா முடி வந்து வளர முடியெல்லாம் கொட்டிக்கிட்டே போகுது. முடி வந்து வளர்ந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் முடி கொட்டிக்கிட்டே போகுது அப்படின்னா, முடி கொட்டாமல் இருக்க, முடி நல்லா வளர்கிறதுக்கே நல்லா அடர்த்தி ஆகிறதுக்கே இந்த உளுந்தோட கூட இந்த உளுந்து மாவோட கூட முட்டை, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, முடி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு முட்டையோட வெள்ளைக்கரு, இந்த ரெண்டு பொருளோட இன்னும் ஒரு பொருள் கலந்து தலையில் நீங்கள் தேய்ச்சி நல்லா வந்துட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டு தலையை அலசி வந்தால் முடி அவ்வளோ நல்லா வளரும். முடி கொட்டுற பிரச்சனை 2 வாரத்தில் நின்றுடும். அதுக்கு பச்சை உளுந்த மாவு, பச்சை உளுந்து எடுத்து அப்படியே நல்லா ஊற வச்சிடணும். ஒரு 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு உளுந்தை வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த உளுந்தை நல்லா மிக்சியில் நைஸாக வந்து அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் திக்கான பதத்தில், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இட்லி மாவு இருக்குல்லையா அந்த அளவுக்கு வந்து அந்த பதத்தில் நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு முடி எந்த அளவுக்கு இருக்கோ, நிறையா இருக்கோ கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, ஒரு முட்டையோ அல்லது 2 முட்டையோ, முடி கம்மியாக இருந்தால் ஒரு முட்டை போதும். முடி நிறையா இருந்தால் 2 முட்டையோட வெள்ளைக்கரு கலந்து அதில் நான் சொல்ல போகிற இன்னொரு பொருளை கலந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் கழித்து தலையை அலசி வந்தால் முடி அவ்வளவு நல்லா வளரும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும், முடி பயங்கர அடர்த்தி ஆகும். ஒரே நாள்லேயே சூப்பரான ரிசல்ட் பார்க்கலாம். இப்படி தொடர்ந்து செய்யும்போது 2 வாரத்தில் முடி கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, முடிக்கு இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, முடியில் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. ஆல்ரெடி வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சிருந்தாலும் நல்லா ஏதாவது டெய்லி குளிக்கிற ஒரு ஷாம்பு போட்டு தலையை வந்து நல்லா ஆயில் பிசு பிசுப்பு இல்லாத அளவுக்கு நல்லா வந்துட்டு ஷாம்பு போட்டு சுத்தமாக வந்துட்டு தலையை அலசிடணும். சுத்தமாக அலசி முத நாளே வந்து இதை செஞ்சிடணும். நல்லா தலையை சுத்தமாக அலசி நல்லா முடியை வந்து காய வச்சிடணும். முடியை நல்லா காய வச்சுட்டு இந்த பேக் போடுற அன்னைக்கு நல்லா வந்துட்டு சிக்கில்லாமல் முடியை வந்து தலையை சீவி எடுத்துக்கணும். இதை வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் போடலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே போடலாம். ஆண்களுக்கு அப்படின்னா அளவுகளை குறைச்சிக்கலாம். ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து போதும். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு போதும். நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு கலந்து நல்லா தலையில் வந்து ஆண்கள் வந்து அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே கண்டிப்பாக விட்டுடணும். அப்படியே விட்டுடுச்சுன்னா 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா தலையை வந்து தண்ணி வச்சுட்டு அலசுனா, பச்சை தண்ணி வச்சுட்டு நல்லா அலசுனா, இப்போ குளிர் பிரதேசங்கள் இருக்கிறவங்க வெது வெதுப்பான தண்ணி வச்சுட்டு அலசலாம். ரொம்ப சூடு இல்லாமல் ஓரளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணியில் வந்துட்டு தலையை அலசலாம். முடி வந்து கொட்டவே கொட்டாது, பயங்கர ஷைனிங்காக இருக்கும். இதை போட்டு குளிச்சதுக்கப்புறம் முடியை பார்த்துச்சுன்னா செம்ம ஷைனிங்காக இருக்கும், நல்லா அடர்த்தியாக இருக்கும், மின்னும் முடியை பார்த்தா அந்த அளவுக்கு இருக்கும். சிக்கு கடுகளவு கூட முடியல சிக்கே விழுகாது. இதை தேய்ச்சி குளிச்சு வந்தால் முடியல ஒரு சின்ன ஒரு எத்தனோடு கூட சிக்குன்றதே இருக்காது. இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் வந்து கண்டிப்பாக செய்தால் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தலையை அலசும்போது இந்த மாதிரி பண்ணி வந்தால் உளுந்தோடு கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சுட்டு, அது வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் சரி தோல் உளுந்தாக இருந்தாலும் சரி தோலெல்லாம் நீக்க தேவையில்லை. அப்படியே வந்துட்டு ஊற வச்சுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு முட்டையோட வெள்ளைக்கருவை அதில் வந்துட்டு கலந்துட்டு முடி இருக்கிற அளவுக்கு கலந்துட்டு நல்லா தலையில் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு வந்து முடியை ரெண்டாக பிரித்து போட்டுக்கணும். 2 சைடும் பிரித்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு முடிக்கு எடுத்த உடனே முடியில் அப்ளை பண்ணக்கூடாது, தலையில் தான் பண்ணணும். முடியோட வேர்க்கால்களெல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா வந்துட்டு விரலை வந்து முடிக்குள்ளே விட்டு நல்லா மசாஜ் பண்ணி அப்படியே தேய்ச்சி கொடுக்கணும். நல்லா தலையில் நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கணும். திக்காக வந்துட்டு அப்படின்னா நிறையா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முடி எந்த அளவுக்கு இருக்குதோ முடியில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே தூக்கி கட்டிட்டு கண்டிப்பாக வந்துட்டு 2 மணி நேரத்துக்கு மேலேயே விடணும். ஒரு 3 மணி நேரத்துக்கெல்லாம் விட்டால் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஒன்றுமே ஆகாது, எந்த சைடு எஃபெக்ட்டும் இதில் வந்து கிடையாது. ஆனால் தலை அலசும் போது எந்த ஒரு ஷாம்பும் போடக்கூடாது. முட்டையிலையும் உளுந்த மாவுலையுமே நல்லா வந்து நுரைக்கும். தலையை அலசும் போது ஷாம்பு கண்டிப்பாக வந்து ஷாம்போ சோப்போ சிகக்கா தலைக்கு வந்து என்ன போட்டு குளிக்கிறோமோ அது எதுவுமே போடக்கூடாது. வெறும் தண்ணியில் தான் அலசணும். வெறும் தண்ணியில் நல்லா அலசிடணும். ஏன்னா அது அலச அலச நுரைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நிறையாவே தண்ணி வச்சு தலையை வந்து தனியாக நல்லா அலசிட்டு முடியை வந்து நல்லா வந்து வெயிலில் வச்சு காய வைக்கணும். அப்படியே ஈரத்தலையோட தலை சீவுனா கண்டிப்பாக முடி கொட்டும். ஈரத்தலையோட தலை சீவுனா கொட்டாத முடி, கொட்டாத தலையில் கூட முடி கண்டிப்பாக வந்து கொட்டும். அதனால் முடியை வந்து நல்லா வெயிலில் நின்று நல்லா உதறி கொடுத்து நல்லா வந்துட்டு காய வச்சிடணும். காய வச்சதுக்கப்புறம் தலையை சீவும் போது முடியில் சிக்கே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும்.
உளுந்த மாவு முட்டையோட இந்த ஒரு பொருளை மட்டும் கலந்து போட்டாலே போதும், முடி வளர்ச்சி அசுர வேகத்தில் அவ்வளோ வேகமாக வளரும். அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும். நல்லா சில்கியாக இருக்கும். முடியை பார்த்தா பார்க்குறதுக்கே நம்ம முடியான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு முடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இதை அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாம் முடியில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அப்ளை பண்ணுனா இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போதே முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும். முடி வந்து நல்லா ஃபஸ்ட் நாளே ஷாம்பு போட்டு குளித்து நல்லா காய வச்சுருக்கணும். காய வச்சுட்டு முடியில் சிக்கில்லாமல் வச்சு தான் இதை வந்து அப்ளை பண்ணணும். பொறுமையாக தான் பண்ணணும். இதை போட்டு குளித்தா எந்த ஷாம்புமே போட தேவையில்லை. அப்படி ஷாம்பு போடணும் அப்படின்னா இது போடுற அன்னைக்கு போடாமல் இதை போட்டு குளிச்சுட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து ஒரு நாளைக்கு ஷாம்பு போட்டு தலையை அலசிக்கலாம். வாரத்தில் ஒரு நாளைக்கு தான். அடிக்கடி ஷாம்புங்க வந்துட்டு போடக்கூடாது. ஏன்னா இதுலேயே வந்துட்டு நல்லா நுரைக்கிற தன்மை இருக்கும். உளுந்து நல்லா நுரைக்கும், முட்டையும் வந்துட்டு நல்லா நுரைக்கும். இதில் தலையை அலசும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடி வந்துட்டு அப்படியே தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். முடி வந்து அவ்வளோ ஷைனிங்காக கையில் பிடிச்சா அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும். ஃபஸ்ட் நாளே அருமையான ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு 15-20 நாளைக்கு போடும்போதே முடி கொட்டுற பிரச்சனை அப்படியே ஸ்டாப் ஆகிடும். முடியே கொட்டாது. 1-2 கொட்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் முடி பெரிய அளவுலலாம் ஏற்கனவே கொட்டின அளவுக்கு வந்து கண்டிப்பாக கொட்டாது. முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். ஆனால் இதை ஒரு நாள் செஞ்சுட்டு மறுநாள் விட்டால் முடி வளராது. ஒரு 10 நாளைக்கு செஞ்சுட்டு ஒரு வாரத்துக்கு செஞ்சுட்டு விட்டுட்டா வளராது. டெய்லி வந்துட்டு வாரத்தில் 2 டைம் தலையலசும் போது இதை கண்டிப்பாக வந்துட்டு போட்டால் முடி நல்லா வளரும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரி, இதில் வந்து நான் என்ன கலந்து போடுறதுன்னு சொல்லி சொல்கிறேன். அதையும் சேர்த்து முட்டையோட வெள்ளைக்கருவோட உளுந்த மாவோட இதையும் சேர்த்து கலந்து போட்டால் நல்லா முடி வந்து வளரும். ஒரு மாதத்துக்கு செய்யும் போதே அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் வேறு எதையுமே மாற்றியே போடுறதுக்கு மனசே வராது. இதையே போட்டு நல்லா வந்து முடியை வளர்த்துக்கணும். ஆண்களும் வந்துட்டு இதை போட்டுச்சுன்னா முடியே கொட்டாது, தலையில் சொட்டையே வராது, முடி வந்து அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும், நல்லா வந்து வளரும். ஆனால் இதை செய்யணும், தொடர்ந்து செய்யணும். எப்போவுமே வந்துட்டு ஷாம்பு அது இது கண்டதும் போடாமல் இதை மட்டும் தேய்ச்சி குளிக்கும்போது கண்டிப்பாக நல்லா வளரும். ஷாம்பு வேணும்னா வாரத்தில் ஒரு நாள் இது போடாத அன்னைக்கு இடையில போட்டு குளிக்கலாம். இதோடு கூட என்ன கலந்து வந்து போடணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இதோட கலந்துக்கணும். நல்ல சுத்தமான நெய் வந்துட்டு இதில் கலந்து நெய் வந்துட்டு நான் கொஞ்சம் சுட வச்சு இதில் வந்து கலந்துக்கணும். நல்லா கலந்து விட்டு தான் முடியல தலையில் நல்லா அப்ளை பண்ணி 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் கண்டிப்பாக வந்துட்டு 2 மணி நேரத்துக்கு மேலே தான் விடணும். அதுக்கு கீழே விட்டுச்சுன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், உடனே கிடைக்கவே கிடைக்காது. எப்படி இருந்தாலும் வந்துட்டு 2 மணி நேரத்துக்கு மேலே தான் விடணும். விட்டு தலையை அலசும்போது நல்லா வந்துட்டு ஒரு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். முடி நல்லா வளரும். முடி கொட்டுறது வந்துட்டு ஒரு 10-15 நாள்லேயே முடி கொட்டுறது அப்படியே நின்றுடும். இதுக்கு முன்னாடி கொட்டுனதை விட இப்போ வந்து கொட்டுறது கம்மியாயிடும். முன்னாடி வந்து நிறைய கொட்டிகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது போட்ட பிறகு முடி கொட்டுறது வந்துட்டு ரொம்ப கம்மியாயிடும். இப்படி தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது முடியே வந்து கொட்டாது. சீவும் போதும் கொட்டாது, குளிக்கும் போதும் கொட்டாது. ஆனால் இதை போட்டுட்டு நிறைய தலையில் எண்ணெய் தேய்க்க வேண்டாம். இது போட்டாலே போதும். தலையில் வந்துட்டு பெரிய அளவில் நிறைய எண்ணெய் தேய்க்கக்கூடாது. முடி உடையாமல் இருக்கிறதுக்கு லேசாக கையில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கையில் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டு முடியில் கீழே மட்டும் தடவி கொடுத்தா போதும், நல்லா வளரும் முடி.